Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகத்தில் பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று ஆகிய மூன்று ஸ்லோகங்களை என்ன பகவான் சொல்கிறாருன்னு பார்க்கணும். பகவான் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, அர்ஜுனன்கிட்ட இந்த உலகத்தில் இந்த போர்க்களத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் வந்து நீ இறக்கிறவங்களை பற்றியோ இருக்கிறவங்களை பற்றியோ கவலைப்பட வேணான்றதை பற்றி சொல்கிறாரு. அதுக்கு நம்ம வாழ்க்கை நமக்கு என்ன உதாரணம்னா, இப்போ ஒரு சினிமா படம் எடுக்கிறோம். அதில் வந்து ஒரு நடிகர் நிறைய பேர் இருக்கிறான். ஒவ்வொரு சிம்ம என்ன சொல்லலாம், சிரிப்பு நடிகர், ஹீரோ, வில்லன், அப்புறம் இது மாதிரி பல வேஷங்கள் நடிக்கிறாங்க இல்லையா? அந்த வேஷங்களில் நடிக்கக்கூடிய இன்னொரு வேஷத்தில் நடிக்கிறவன் கஷ்டப்படுறதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். அது நடிப்புன்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா உண்மை நிஜம் இல்லை, அது அது நிழல். அதேமாரி தான் இந்த வாழ்க்கையே ஒரு நிழல் மாதிரி. இது முடிஞ்ச நம்ம இறந்த உடனே தான் உண்மையான வாழ்க்கை ஆத்மா போய் சேரும். அப்போ தான் அது. இப்போ நம்ம ஒரு இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு கதாபாத்திரம் கொடுத்துக்கிறாங்க. அந்த பாத்திரத்தில் நீ நடிக்கிற, அதனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அங்கே சினிமாவில் எப்படி டைரக்டர் என்ன சொல்லுகிறாரோ அது மாதிரி தான் எல்லோரும் வசனம் ஒரு வார்த்தை கூட பேசுவாங்க. ஒரு வார்த்தை கூட அவன் இஷ்டத்துக்கு பேச முடியாது. டைரக்டர் என்ன சொல்கிறானோ அந்த வார்த்தை தான் அவன் சொல்லுவான் நடிகர். அது இப்போ ஹீரோவாக இருந்தாலும் சரி, வில்லனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, அது மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஜீவராசிகள்லாம் என்னென்ன நடக்கணுன்ட்டு முதல்ல நிர்ணயிக்கப்பட்டுருச்சு. அது பிறகு நடக்குது. அதனுடைய ரிசல்ட் முடிவு இப்படி தான் கிடைக்கும். அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்படுறதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு இங்கே என்ன சொல்கிறாருன்னா, துயரத்துக்கு உரியவர் அல்லார் பொருட்டு துயருகிறாய், ஞானியறிது நல்லுரியும் நவில்கிறாய், இறந்தார்க்கோ இருப்பார்க்கோ புலம்பார் பண்டிதர். பெரிய ஞானி மாதிரி நல்ல வார்த்தைகளை பேசுகிற நீ, ஆனால் அது உன் உன்னுடைய செயல் இல்லை. உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய். அதுக்கப்புறம் என்ன, முன்பு எப்பொழுதாவது நான், நீ, இவ்வரசர் ஆகியோர் யாராவது இல்லாது இருந்ததில்லை. இக்காயங்கள் அழியுமெடுத்து நாம் இல்லாமற் போகவும் மாட்டோம். இந்த ஆத்மாவாகப்பட்டது இந்த உடல் தான் அழிஞ்சிடும், அந்த ஆத்மா இருந்துக்கிட்டே இருக்கும். முன்னே இல்லாத இல்லை, இப்போ இருக்குது, மறுபடியும் இல்லாமல் போயிடவும் மாட்டோம். அது எப்பயும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து சொல்லுவோம், ஆத்மாவுக்கு இவ்வுடலில் இளமையும் யவனமும் மூப்பும் உண்டாவது போல் வேறு உடல் எடுப்பதும் அமைகிறது. தீரன் அதன் பொருட்டு மயங்கான். இப்போ நம்ம இளமையில் என்ன பண்ணுறோம், சின்ன வயசில் இளமை இருக்கிறோம், நடு வயசில் நடுத்தரமான வயசு, கடைசியில் மூப்படைகிறோம். இது மூணு நடக்குது போல் இந்த உடல் போயிட்டு அடுத்த வேறு உடல் எடுக்கிறது அந்த ஆத்மாவுக்கு நடக்கும். அதனால் அந்த ஆத்மாவை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இந்த ஆத்மா எப்படி ட்ரெஸ்ஸை மாற்றுறமோ அதுமாரி இந்த ஆத்மா இந்த உடலை மாற்றிக்குது, அவ்வளோதான். ஆனால் அந்த ஆத்மா ஆனால் ஆத்மா எப்படி இருக்குன்னா வினைப்பயன் பிரகாரம் நடக்கும். அதை கொஞ்சம் கவனித்து எதை பற்றி கவலைப்படாத, என்ன சரணாகதி அடைந்த கடைசியில் சரணாகதி தான் வரும். ஓம் சக்தி ஓம். ஓம் தத் சத் கிருஷ்ணா அர்ப்பணம்.